நகர் மண்டல தலைவர் திரு செந்தில் அவர்களும், எம் எஸ் நகர் மண்டல தலைவர் திரு வேலுச்சாமி அவர்களும், பொதுச் செயலாளர்கள் திரு முனீஸ்வர பாண்டி அவர்களும், பத்மநாபன் அவர்களும்
வெற்றிவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி பாரத் மாதா கி. திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் செந்தில்வேல் அவர்களே மற்றும் அங்கு வருகை வந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளே, ஆனா நான் வர முடியாததுக்கு உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பல்வேறு சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் நான் திருப்பூருக்கு வர முடியலன்ற அந்த காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். அதனால அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நீங்க திருப்பூர் கட்சியில பிரபலமான நடிகை திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களும் வருகை புரிந்து உங்களுக்கு அந்த யாத்திரையை சிறப்பித்துக் கொடுத்தார்கள். அவ்வளவு உங்களை அனைவரும் பார்த்ததுல சந்தோஷம். நமக்கெல்லாம் பல்வேறு பணிகள் இருக்கிறது. இன்னும் சட்டமன்றத்திற்கு தேர்தலுக்கு குறுகிய காலம்தான் நமக்கு இருக்கிறது. இருக்கிற நாட்கள்ல நாம் செய்ய வேண்டிய வேலைகள் அதிகம். ஆகையால் நாம் அனைவரும் இணைந்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய பாரதிய நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சட்டசபை உறுப்பினர்கள் செல்வதற்கும் நாம் அதிகப்படியாக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய நீரோட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்கின்றார்கள். அவர்கள் இருவரையும் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.